ஆசை எங்க வீட்டில் அருள் கொட்டணும் எங்க குடும்பம் ஒத்துமையா நிக்கணும் நம்ம சந்தோஷமா வாழணும் இந்த கல்பு பதறாமல் இருக்கணும் இந்த கல்புக்குள்ள எப்பயும் ஒரு குதூகலம் இருக்கணும் இப்படி நிறைய ஆசைகள் இருக்குது இந்த உலகத்தில் வாழ்ந்து எக்கச்சக்கமான எடுத்து கொண்டா அவங்க இந்த மாதிரி கல்வியுடைய அமைதியை பெற்றுட்டாங்கன்னா இல்லை பணம் இருக்குது செல்வம் இருக்குது நாலு பிள்ளைகளை பெற்றெடுத்திருப்பாங்க நாலு புள்ள சண்டை பிடிக்கிறத பார்த்து வாப்பா நெஞ்சு வெடிச்சு மூத்தா போயிருப்பாரு ஏப்பா இந்த சொத்து நினைச்சிருப்பாரு இந்த கல்வன் அமைதி வேணுமா வீட்டுக்குள்ள அல்லாவுடைய அருள் இறங்கினா அந்த வீடு ஒத்துமையாகும் எல்லாருடைய கல்பும் ஒன்று சேர்ந்துடும் அந்த அருள் வராவிட்டால் எவ்வளவு பணம் இருந்தாலும் எவ்வளவு சொத்து இருந்தாலும் சந்தோஷம் இருக்காது இந்த அருள் வீட்டுக்குள்ள வரணுமாக இருந்தால் என்ன செய்யணும் நம் குடும்பம் சந்தோஷமாக வாழணும் என்ன செய்யணும் நம்ம வீட்டுக்கு அருள் வருகிற வழியை துறக்கணும் நாம கதவை திறந்து வச்சா அருள் வந்துருமான்னு கேட்டே இல்ல. அல்லாஹ்வுடைய ரஹமத் நம்ம வீட்டுக்கு வரணும் என்றால், "லாயின் ஷக்ரதும் லாஸீதுன்னकुम" நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால், அல்லாஹ் உங்களுக்கு அதிகப்படுத்துவான் என்கிறாங்க. எப்படி சொல்றான் தெரியுமா அல்லாஹ்? "நான் இதை அதிகப்படுத்துவேன்"னு சொல்லல. நீங்க blank-ஆ ஃபீல் பண்ணுங்க. அல்லாஹ் நமக்கு தந்த வாய்ப்பே என்ன? ஃபீல். நீங்க ஃபீல் பண்ணுங்க. உங்களுக்கு விருப்பமானதை போட்டு "லாயின் ஷக்ரதும் என்னக்கும் நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதிகப்படுத்துவேன் எதை இறைவா நன்மைகளை எல்லாம் அதிகப்படுத்துவேன் நம்ம பிஸ்மில்லான்றோம் பிஸ்மில்லால ஒரு பகுதி நாம தான் ஃபில் பண்ண போறோம் பிஸ்மில்லான்னா என்ன அர்த்தம் அல்லாஹ்வின் பேரால் அல்லாஹ்வின் பேரால் என்னப்பா அல்லாஹ்வின் பேரால் மைக்க பிடிக்கிறேன் அல்லாவின் பேரால் ஃபேன போடுறேன் அல்லாஹ்வின் பேரால் சாப்பிடுகிறேன் பிஸ்மில்லாவுக்கு பிறகு வர்றது நீங்க

ஒரு சீக்ரெட் அல்லாஹ் சொல்லி தருகிறார் அல்லாவிடம் இருந்து ரஹமத் இறங்கணுமா நீங்க சண்டை செலுத்து அப்படி என்ன எப்படி நன்றி செலுத்துறது எந்த விதத்துல நன்றி செலுத்துறதுன்னு என்று பாத்தீங்கன்னா நன்றி உணர்வு நமக்கு ரொம்ப கம்மி நம்ம மறந்துடுவோம் இன்னல் இன்சானல் இறப்பிகி லக்னூத் என்கிறான் அல்லாஹ் மனிதன் மிகவும் நன்றி கெட்டு நடக்கிறான் நன்றி மறந்த நாம் நன்றி செலுத்தணும் என்றால் அந்த நன்றி செலுத்தக்கூடிய சிந்தனைகள் நமக்குள்ள பிறக்கணும் அதுக்குத்தான் அல்லாஹ்வுடைய அருக்கொடைகளை நாம் நினைத்து பார்க்கணும் இஸ்லாப்பில் ஒரு இபாதத் இருக்குது தொழுக நோம்பு மட்டும் இல்லை இப்படியே உட்கார்ந்து வானத்தை பார்த்து யோசிச்சீங்கன்னா அது இபாதத் அதை செய்ய மறுத்தால் சின்ன சின்னப்பான்னு நினைச்சிடாதீங்க அல்லாஹ் சொல்றோம் உலக்கத்து ஜஹனா லி ஜஹன்ம கதீரம் சின்னிவல்ஸ் அதிகமான மனிதர்களின் ஜின்னையும் கொண்டு போய் நரகத்தை நிரப்புறோன்றான் ஜின்களையும் மனிதர்களும் அதிகமானவர்கள் நரகத்துக்காக படைக்கப்பட்டார்கள் இறைவா அவர்கள் செய்த தப்பு என்ன

கொஞ்சம் பேர் ஜென்னாவுக்கு அதிகமான பேர் ஜெகனத்துக்கு அவங்க செஞ்ச தப்பெண்ண இறைவா நம்பர் லஹூங் குலுபுன் லாயஃப் கஹு நபிகா அவர்களுக்கு கல்புகள் இருக்கிறது அவர்கள் அதனால் சிந்திக்க மறந்து விட்டார்கள் இறைவனை கண்டு கொள்ள மறந்து விட்டார்கள் அவங்க கல்பு அதுக்கு கொடுக்கல்ல கண் இருந்தும் பார்க்காதவர்கள் போன்று உலவும் மாயனுல்லா இப்போ சிறு கண்கள் இருக்கிறது அவர்கள் பார்க்கவில்லை நாங்க தான் கண்ணால நல்லா பார்க்குறோன்னு வீசி தெரியுது

இது எப்படி நடக்க போகிறது என்பதை தான் இன்ஷா அல்லாஹ் மிக சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல போகிறேன் அல்லாஹ் ரப்ப العالمين முதல்ல நாம யார் என்று சொல்லித் தரறான் மனிதன் யார் மனிதன் எப்படிப்பட்டவன் என்பதை அல்லாஹ் சொல்லித் தர்ற நேரத்தில் சொல்லுவாங்க வல் ஆதியாத் ரபஹா சூர நீங்க உங்களுக்கு தெரியும் ஆதியாத் சூராவை பੜத்திட்டீங்கன்னா அல்லாஹ் சொல்றான் ஒரு குதிரை இதல பாடம் என்னன்னு கேட்டிங்கன்னா குதிரையை பத்தி எல்லாம் பேசல குதிரை ரபஹா அந்த மூச்சரைக்கற சத்தம் Robbun சத்தம் கேட்குச்சு சிக் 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 சத்துன்னு கேக்கும் குதிரை ஓடுற நேரம் அந்த சத்தத்தை எல்லாம் சொல்ற மூச்சரைக்கிற அந்த சத்தத்தோட வேகமா ஓடுற குதிரை ஆனா இங்க பயன்படுத்துற வாசகம் ஆதியா பெண் குதிரைகள் பண்மையில எல்லாம் சொல்றான் பெண் குதிரைகளை எதுக்கு அனுப்புவாங்க தெரியுமா பொம்பள குதிரைய ஆதி ஆத்துனா அது அதாவது எதிரி அங்க நிக்கிற நேரம் எதிரியை நோக்கி குதிரையை வேகம் அனுப்புவாங்க சூப்பர் ஸ்பீட்ல போற ஒரு குதிரை அரபுகள் குஃபார்கள் அங்க நிக்கிற நேரம் குருவான் இறங்குற நேரம் அவங்க திரும்பி பார்ப்பாங்க ஏன் திரும்பி பார்ப்பாங்கன்னா நம்ம ஊர்ல இன்னைக்கு பேப்பர்ல பெரிய பொட்டை கல்முனையில் ஒரு பெரும் கூட்டம் இன்னைக்கு ஜனாதிபதி வர போறாரு எல்லாரும் பேப்பர் வாய்ப்பாங்க ஏதோ ஒரு விசியாசமான ஒரு செய்தி பெருசா இருந்தா குருவான் இறங்குற நேரம் அரபுகள் சொன்ன காதை பொத்து என்ன என்ற ஒரு அற்புதமான மெசேஜ் குருவான் ஒரு பெரும் பிக்சரோட அல்ல அனுப்புறான் வேகமா எதிரிய டாக்கெட் பண்ணி மிக கோபமா கட்டும் ஸ்பீடா சத்தோடு ஓடுகிற குதிரையின் மீது சத்தியமாகன்றான் அவ்வளவு பேரும் திரும்பி பார்ப்பாங்க என்ன மெசேஜ் அல்ல சொல்றான் வேகமான குதிரை எங்களுக்கு நம்ம ஊர்ல என்ன தெரியும் நம்ம இங்க மீனவர்கள் இருந்தா மீனை பத்தி பேசணும் இங்க பிசினஸ் மேன் இருந்தா பிசினஸ் பத்தி பேசணும் அவர்கள் குதிரையோடும் ஒட்டகத்தோடும் உறவாடக்கூடியவர்கள் அதை சத்தியம் எடுக்கிறான் என்ன சொல்ல வர்றான் குதிரையை படைச்சத பத்தியா போய் மூறு யாத்தி கதஹா அல்லாஹ் சொல்றான் அந்த குதிரையிட பாதம் படுற நேரம் தீப்பொறி கிளம்பும் வேகமா அது ஓடுற நேரம் நம்ம ஒரு பெரிய ஒரு இரும்பு கொண்டு போய் கல்லில் அடிச்சுட்டு எப்படி தெரிக்குதோ தீப்பொறி கிளம்புற அளவுக்கு வேகமா ஓடுற குதிரைன்றான் அதையும் வேகத்தை சொல்றான் இந்த ஆயத்துக்கள் ஓதப்போக்கள் நம்ம கண்ணு முன்னாடி வெறியோடு வைராக்கியத்தோடு எதிரி முன்னாடி நிக்கிற ஒரு பெண் குதிரைகள் வேகமா அது மூச்சரிக்கிற சத்தத்தோடு வேகமா ஓடுற ஒரு பிக்சர் அல்ல நம்ம கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறான் ஏன் யாரா என்ன பாடம் நடத்தப்படுகிறது ஆதி ஆத்தி சூறாவில்

ஒவ்வொரு ஆயத்தையும் நீங்க பாக்குற நேரம் அந்த ஒவ்வொன்றும் வேகம் அந்த புழுதி கிளம்பிடும் அது ஓடுற நேரம் கட்டுமையா குதிரை ஓடினதுக்கு அப்புறம் குதிரை போனதே தெரியாது அவ்வளவு வேகமா புழுதியை கிளப்பி விட்டு அந்த அது என்னத்தல்ல சொல்லவாரா வேகம் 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 எதிரிய நோக்கி டாக்கெட்ல வேகமா ஓடக்கூடிய அந்த குதிரை தீப்பொறியை கிளப்பிட்டு ஓடுது கல்லில போய் அதனுடைய பாதம் படுற நேரம் தீப்பொறி கிளம்புது அது ஓடுற நேரம்

அது போய் வெட்டுது அதாவது வெட்டுறான் அதுக்கு மேல இருந்து அந்த குதிரை தனக்கு கத்திப்படுமே சிந்திக்காம ஓடிச்சு அப்படியே சொல்லி போட்டு சொல்றான் நிச்சயமாக மனிதன் இறைவனுக்கு நன்றி கெட்டு நடக்கிறான் ஓதின ஆயத்துகளோட இதுக்கு என்ன சம்பந்தம் என்ன சம்பந்தம் ஒரு குதிரைய தீனி போட்டு வளர்த்து நம்ம ஊர்ல நாய் வளர்க்கிற மாதிரி அங்க குதிரையை வளர்ப்பாங்க மாடு வளர்ப்பாங்க சில பேர் மாடோட அவ்வளவு இறக்கமா இருப்பாங்க வீட்டுல வளர்த்தா அது சொல்றதெல்லாம் கேட்குதுன்னு அதே மாதிரி இந்த குதிரைக்கு தீனி போட்டு வளர்த்தா அதிகாலைகளை போகணும் எனக்கு சுபோகு எலும்பேலான்னு குதிரை சொல்லாரு எதிரிய நோக்கி போகணும் என்ற எஜமானன் போகிற அந்த பயணத்துக்கு குதிரை ரெடி ஆகுது அது வேகமா போகுது அதனுடைய எல்லாத்தையும் மறந்து தன் எஜமானன் சொன்ன தூரத்துக்கு நோக்கி போகுது அவ்வளவு எதிரிகள் நம்மளை நோக்கி இருக்கிற நேரம் அது வீரியமா வேகமா ஓடுது இந்த எஜமானுக்கு குதிரை இவ்வளவு கட்டுப்படுவதே அதிகாலையில் எழும்பிச்சே போட்ட சாப்பாடுக்கு இப்படி நண்டு செலுத்துச்சே மனிதா நீ சுபோகி எழும்புனியா உனக்கு இறைவன் ஒரு டாக்கெட்டை செய்கிற நேரம் செஞ்சியா இன்னல் இன்சானல் இரப்புகி இலக்கனு அவனுடைய ரப்புக்கு அவன் நண்டு கெட்டு நடக்கிறான் இருக்கு என்ன எவிடன்ஸ் என்ன ஆதா ஒய் நதா லிக்கல செய்து அதுக்கு அவன்தான் சாட்சி நீயே சாட்சியப்பா அலும் நஜ அல்லஹு ஐனைன் ரெண்டு கண்களை உனக்கு தரவில்லையா அல்லாஹ் கேட்கிறான் ஒளி சாத வசபத்தை ஒரு நாக்கு ரெண்டு உதடுகளை தரவில்லையான்னு கேட்கிறான் இதெல்லாம் கேட்கறதுக்கு பதில் என்ன தெரியுமா ஆமாயா அல்லா நீ தந்திருக்கிற இது இல்ல அல்லாஹுவை கண்டு கொண்டு நம் சஜிதாவோட கீழே உலனம் அல்லாவுடைய இல்லையாரு இதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்புலான் இப்படி அழகான பாடத்தை நடத்துறான் நீ போட்டு வர்ற குதிரை அவ்வளவு வேகமா போகுது நாலு வாழ்வெட்டு வேதனை நிக்கல நீ சொல்ற இடத்துக்கு அது போகுதுண்டா உன் இறைவன் உனக்கு கட்டிலிடுற நேரம் உன்னால முடியுதா குதிரை மாதிரி நீ செய்யறியா இறைவன் நல்லாக ரொம்ப நமக்கு பாடம் நடத்துறான் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால் இஸ்லாத்தை பொறுத்தளவுல நாம் இறைவனுக்கு நன்றி உள்ளவர்களாக மாறணும் அது சிந்தனையில் தான் நமக்கு அதை செய்யலாம் நம்ம லைஃப்ல காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் உழைக்கிறதுக்கு டைம் கொடுக்கற மாதிரி சில சிக்கர்களுக்கு நேரம் கொடுத்துட்டே இருக்கணும்

நானும் நீங்களும் இந்த நன்றி செலுத்துதல்ல எப்படி இருக்கிறோம் என்பதை குருவானல இருந்து பெற்றோர்கள் விஷயத்திலிருந்து நான் தொடங்கலாம் நினைக்கிறேன் இந்த நியமத்தை அற்புதமான ஒரு பாடம் நடத்துறான் தாய் தவப்பனை ரெண்டு பேரும் கிலாகுமா ஒரு ஆள் கீழாகுமா உமா அல்லது அவ் கிலாகுமா வயது வயது முதிஞ்ச அவங்க உமா அல்லது உமாவும் வாப்பாவும் சேர்ந்து ரெண்டு பேரும் உங்கள்ட்ட இருக்கிற நேரம் இந்த கல்கி அவங்க ரொம்ப வயசு போயிட்டாங்க இப்ப அவங்க ரெண்டு பேரும் உங்களோட நிக்கிற நேரம் எப்படி நடக்கணும் என்று அல்ல ஒரு துவா சொல்லி தர்றான் என்ன கேட்கணுமா ஹுமா கமா ரப்பானி சகீரானு துவா கேட்கணுமா இந்த துவாவை எப்படி கேட்கணும் என்ன சந்தர்ப்பம் நல்லா சொல்றான் ஏன்னா நம்ம நன்றி உணர்வு கொஞ்சம் பாருங்க ரெண்டு பேரும் வயது முதிந்ததுக்கு பிறகு அல்லா சொல்றோம் வலா தென்ஹர்ஹுமா அவங்க ரெண்டு பேரும் விரட்டாதீங்கன்றான் வயசு போக போக ஒரு வயது முதிர்ந்த தாயின் தகப்புன்னு பேசுற நேரம் தொல்லையா போயிடும் இவங்க என்ன உளர்றாங்க இவங்களுக்கு ஒண்ணும் புரியாதா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை உண்டாக்குறாங்களே உமா இருந்தா வீட்டுல பிரச்சனையே உமாவுக்கு இப்ப எண்பது இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல இப்படி ஒரு கட்டம் வருமா அந்த கட்டம் வர்ற நேரம் அவங்க பேசுறது நமக்கு பிரச்சனையா போயிருமா அவங்க நடக்கிறது நமக்கு பிரச்சனையா போயிருமா குடும்பத்தை பிரிக்கிறாங்கன்னு நாமளே சொல்லிடுவோம் அந்த நேரத்தில் அவங்களை விரட்ட தோணுமா அப்படிப்பட்ட கட்டத்தில் எல்லாம் சொல்றாங்க வரா தென்னருவுமா அவங்களுக்கு வே அதாவது வெளியறங்குங்க என்று நீங்கள் சொல்ல தோன்ற மாதிரி இருக்கு சின்ன புள்ள மலைத்தளம் கழிச்சிரும் அதுக்கு மறைக்கிறதுக்கு எந்த தேவையும் இல்லை உணர்வும் இல்லை இவர் நல்ல பெரிய ஆளாக இருப்பார் ஊருக்கே பெரிய ஆஜியாராக இருப்பார் வயசு போக போக அவருக்கே தெரியாது நான் மறைச்சிட்டேனா இல்லையாண்டு அவர் மெல்ல மெல்ல கூன்புல ஆரம்பிச்சிருவாரு எப்படி தாய் வயிற்றுலேருந்து வெளியே வரப்புகள் உணர்வற்று இருந்தாரோ அவருக்கு எல்லாம் மறக்க ஆரம்பிச்சிடும்

அழகத அனுப்பினவங்க நீங்க உழுந்தா தேம்பி தேம்பி அழுதவங்க உங்களுக்காக வேண்டி தன் வாழ்க்கை அர்ப்பணிச்சவங்க உங்களுக்கு சாப்பாடு தீர்த்து விட்டு மிஞ்சதை சாப்பிட்டவங்க பிறநாளுக்கு உங்களுக்கு உடுப்பு தந்தவங்க இப்போ உங்க முன்னாடி நீங்க சின்னத்துல எப்படி அவங்க சின்னவங்களா மாறிட்டாங்க அவங்க வயசு எண்பது அவங்க இப்ப ரெண்டு வயசு மாதிரி அங்கேயே மனதலம் கழிப்பாங்க இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை நீங்க சங்கமிச்சா நீங்க மறந்துருவீங்க அவங்க யாருன்னு நீங்க மறந்துடுவீங்க உங்களுக்கு செஞ்ச நன்மைகளை மறந்துடுவீங்க உங்களுக்கு கோபம் வரும் சீ என்ற ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லாதீங்க

உமா உங்களுக்கு என்னம்மா வேணும் அப்படி சந்தையான முறையில் வச்சு என்ன பண்றீங்க அப்படி கூடாதாம் அதுக்கு பிறகுலாம் சொல்றான் இறக்கம் என்ற ரெக்கையை தாழ்த்துங்க இப்ப அல்லாவிடம் கேட்கணுமா ஹுமா நீ இறக்கம் காட்டு எப்படி இறக்கம் காட்டணும் தெரியுமா எங்களுக்கு சின்னத்தில் எப்படி இறக்கம் காட்டினார்களோ எங்களை எப்படி பார்த்தார்களோ அப்படி இறக்கம் காட்டு கல்புலா எதை எடுத்து வைக்கிறான் துவ நீங்க சின்னத்தில் இருந்து உழுவுற நேரம் நீங்க சின்னத்தில் உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டி போன நேரம் நாலு நாள் நீங்க அவங்களுக்கு நாலு நாள் தண்ணி குடிக்க மறக்கிற நேரம் பசியே வரல அவ்வளவு பாசத்தோடு உமா அவங்களுக்கு நன்றி கெட்டு நடக்காதப்பா ரப்பர் சின்னத்திலேயா சின்னத்தில எப்படி எங்களை பார்த்தார்களோ அப்படி அவர்களுக்கு அருள் புரியா கேட்கட்டும் இது ஏன் குருவான் இதை சொல்லுதண்டா நாம் நன்றி மறந்துடுவோம் என்பதனால் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதனால் நன்றி உள்ளவர்களாக நம்ம மாறணும் இறைவன் யார் என்பதை நாம் புரியணும் இது தாய் தகப்பன் விஷயத்தில் இப்படி இறைவன் விஷயத்தில் நம்ம நம்ம நேரத்தை ஒதுக்கி ஜிக்கிர செய்யணும் அல்லாஹுடைய நல்லடியார்களே இறை அக்குடை என்று பேசினா அது இந்த குத்துபா இடம் தராது அது மிக பெரும் கடல் வயின் தழுத்து நேமத்த ருவாஹி லா சுவாய் சூஹா அல்லாஹ் சொல்கிறான் உங்களுக்கு ஒரு வேலை தந்தாச்சு ஸ்கூல்ல உள்ள பிள்ளைக்கு ஒரு ஹோங்கோ கொடுக்குற மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை அல்லாஹ் செஞ்ச நேமத்தம் ஒவ்வொண்டா என்னனும் இது அல்லாட நேமத் இது அல்லாட நேமத் இது அல்லாட நேமத்தென்று ஒவ்வொண்டா என்ன ஆரம்பிச்சிங்கிறவங்க லா அச்சோய் சூஹா என்ற ஒரு ஆள் கூட்டி வாங்க உலகத்தில் நான் எண்ணி முடிச்சிட்டேன் பத்து கோடி இல்ல நாலு மில்லியன் நாலு ட்ரில்லியன் சொல்கிறால கூட்டி வாங்க பார்ப்போம் வயின் தடுத்து நேரத்தல்லாம் அல்ல உங்களுக்கு செஞ்சிருக்கிற அருள்களை எண்ணினா அது என்னவே இயலாது என்றால்லாம் அதுல ஒரு சிலதைத்தான் நம்மளால பேச முடியும் அல்லாவுடைய நல்லடியார்கள் நான் ஆரம்பிக்கிறேன் நல்லாவுடைய ரிஸ்க்ல இருந்து ஒமாமின் தாபத்தின் ஃபில் உலகத்தில் அல்லாஹ் ரிஸ்க் அழக்காமல் எந்த ஒரு மிருகமும் இல்லை என்றால் நாம நான் போய் காட்டில் உள்ள யானைக்கு சாப்பாடு போறோம் நாம பூனைக்கு போறோம்